பார்த்தோம். இன்றைக்கு ஆறாவது பாடலை பார்ப்போம். ஆண்டாள் சொல்கிறார், பகவானை எப்படியாவது சேர வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதில் இந்த சத்துவ குணத்திலே ஊறியவர்களுடன் கூடி அனுபவிப்பது போல காமசாஸ்திரத்தில் வல்லவர்கள் கூடி சென்று எம்பெருமானை அடைவதற்காகத்தான் காமனை பிரார்த்திக்கிறார். இந்த காமசாஸ்திரம் தெரிந்த காமனை வணங்கினால் எப்படியாவது நமக்கு பெருமாள் கிடைப்பார் என்று நம்பிக்கை வருகிறது. மன்மதனே, அழகிய வடிவுடையவர்களாய் மக்கள் நன்னடத்தை உடையவர்களாய் இருக்கும் காமசாஸ்திரத்திலே நிபுணர்களாக சில பேர் இருக்கிறார். அவர்களை முன்னிட்டு கொண்டு தினமும் நீ வரும் வீதிகளில் எதிரே சென்று பங்குனி மாதத்தில் உன்னுடைய உற்சவ சமயத்திலே உன்னை தெளிவுடன் வணங்குகிறேன் காமதேவா. நீ நிறைந்த கருத்த மேகம் போன்ற நிறத்தையும் காயாம்பு போன்ற நிறத்தையும் கருவிலை போன்ற ஒளியையும் தாமரை மலர் போன்ற திருமுகத்தில் உள்ள உன்னுடைய திருக்கண்களாலே என் விஷயத்திலே அவன் இறைவன் எனக்கு உதவி செய்ய வேண்டும், அருள வேண்டும், நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் வேண்டுகிறார் காமனை. உரு உடையார் இளையார்கள் நல்லா ஒத்து வல்லார்களை கொண்டு வைகள் தெருவிடை எதிர்கொண்டு பங்குனினால் திருந்தவே நோக்கின்றேன் காமதேவா. கருவுடை கருவுடை முகில் வண்ணன் காயா வண்ணன் கருவிலை போல் வண்ணன் கமல வண்ண திருவுடை முகத்தினில் திருக்கண்களால் திருந்தவே நோக்கெனக்கு அருள் கண்டாய். ஆறாம் பாசுரம். நன்றி, வணக்கம். என்ன மனுஷன் பாப்பா அசல்.